வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்றுள்ளார் அமலாக்கத்துறை அதிகாரிகள். குறிப்பாக தமிழக அரசு செய்கின்ற அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேகரித்து வைத்திருப்பதாகவும், மேலும் தமிழகத்தில் அரசு செய்யக்கூடிய பித்தலாட்டங்கள் அனைத்தையும் மத்திய அரசு உளவுத்துறை மூலமாக கண்காணித்து வருகிறது. மத்திய அரசிற்கு செலுத்தக்கூடிய வரியே நாங்கள் செலுத்த மாட்டோம் என்று கூறி வருகின்ற ஸ்டாலின் அவர்களிடம் விசாரணையை நடத்துவதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் முடிவு செய்துள்ளார். தமிழக ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் திமுகவின் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பெரு வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தாலும் இதுவரை தமிழக மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளில் 20% கூட நிறைவேற்றாமல் தான் இருக்கிறது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குடும்ப உறுப்பினர்களது சொத்துக்கள் அதிகரித்து விட்டது. குறிப்பாக திமுகவின் நிர்வாகிகள் பணப்பலம் அதிகமாகிவிட்டது. இவர்கள் அனைவரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேகரித்திருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில்தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்துள்ளார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். உள்துறை அமைச்சர் அனுமதியோடு இந்த விசாரணை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை விசாரணை நடத்துவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டால் போதும், மத்திய அரசிற்கு தமிழக அரசு வரி செலுத்தவில்லை என்று ஒரு முறை எழுத்துப்பூர்வமாக அறிக்கை விட்டால் நிச்சயம் அடுத்த 12 மணி நேரத்திற்குள் தமிழகத்தில் ஆட்சி முழுமையாக கலைக்கப்படும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் தான் திமுகவின் ஆட்சி செயல்பாடுகளும் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் திமுக மிக மோசமாகத்தான் செயல்பாடு இருப்பதாக புகார்களும் எழுந்து வருகிறது. தமிழக மக்கள் மிக மோசமாக போதைக்கு அடிமையாகி மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமைதான் தமிழகத்தில் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் அரசு அதிகாரிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஊழல்களை செய்து வருவதால் தமிழக மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவதாக புகார்கள் எழுந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் இதை பற்றி விசாரணை நடத்துவதற்கு அமலாக்கத்துறையினர் அழைத்து செல்ல உள்ளார்கள்.